வணக்கம், நான் Dr.Nithya, siddha மருத்துவர். இப்ப நம்ம உடல்ல எந்த நோயா இருந்தாலும் சரி, உணவு பாதினா மருந்து பாதின்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேருக்கு சித்தா மெடிசன்ஸ் எடுக்கிறவங்களுக்கு பத்தியம் இருக்கணுமா, பத்தியம் இருக்கணுமா, ஐயோ இது என்னால இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுன்ற மாதிரி தான் ஃபீல் பண்றீங்க. பத்தியம் அப்படின்றது என்னன்னா, ஒரு நோய்க்கு நம்ம என்னென்ன உணவுகள் எடுத்தால் அந்த நோய் இன்னும் அதிகமாகும், இல்லை நோயை வந்து நம்ம உடலை இன்னும் கேடு தரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம ஒதுக்குறது தான் நம்ம பத்தியம் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக ஜென்ரலா நம்ம எல்லாருமே தினம் தினம் வாழ்க்கையில பத்தியம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். காஃபி குடிச்சா எனக்கு ஒத்துக்காது, டீ குடிச்சா எனக்கு தலை சுத்தல் வரும், இல்லை இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டா எனக்கு நான் வாமிட் பண்ணிடுவேன், இது சாப்பிட்டா எனக்கு தோல்ல தடிப்பு தடிப்பா வந்துடும். இந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கிறவங்க நம்ம ஏதாவது ஒரு நமக்கு பிடிக்காத உணவோ, நமக்கு ஒவ்வாமை அலர்ஜி தரக்கூடிய உணவையோ நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா? இதுவுமே நம்ம தினம் தினம் ஃபாலோ பண்ற பத்தியம் தான். பத்தியம் அப்படின்னு சொல்றது நோய்க்கான பத்தியம், மருந்துக்கான பத்தியம் அப்படின்னு ரெண்டா சித்த மருத்துவத்துல பிரிக்கிறாங்க. இப்போ ஒரு நோய் வந்திருக்குன்னா அந்த நோய்க்கு எந்தெந்த உணவு நம்ம எடுக்கக்கூடாதோ அதை அவாய்ட் பண்றது. மருந்துக்கான பத்தியம் அப்படின்னு சொல்றது இந்த குறிப்பிட்ட நோய்க்கான மருந்துகள் எடுக்கும்போது அதுல இருக்கக்கூடிய மூலிகைகளுக்கு எதெல்லாம் பகைச்சரக்கு அப்படின்னு சொல்றோம். அதாவது சில உணவுகளையோ மருந்துகளையோ எடுக்கும்போது மற்ற உணவுகள் ஏதாவது எடுத்தோம்னா அதோட வீரியத்தை குறைக்கக்கூடிய மாதிரியோ இல்ல கிராஸ் ரியாக்ஷன் ஏதாவது தர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பொருளை நம்ம அவாய்ட் பண்றோம். சுருக்கமா சொல்லணும்னா நம்ம ஒரு உடல் நோயில இருக்கும் போதும் நமக்கு ஒத்துக்காத சில உணவுகளை நம்ம அவாய்ட் பண்றதுதான் பத்தியம் அப்படின்னு சொல்றோம். இன்னொரு விஷயம் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம கிட்ட கடந்த 13 வருடங்களுக்கும் மேலாக நிறைய டிசீஸ்க்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். பார்க்கின்சன் டிசீஸ்க்கு, கிட்னி டிசீஸ்க்கு, ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் லிவர் ஃபங்க்ஷன், அதாவது ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு, இந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த கண்டிஷன்ல பெரும்பாலும் ஒரு 80% பேர் நல்லாவே கியூர் ஆகுறாங்க. மீதி இருக்கிற நபர்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் அவங்க கியூர் ஆகலையா அப்படின்னா, முக்கியமா அதுல டயட் வந்து ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா நம்ம சொல்லணும்னா புளி சேர்க்காம சாப்பிடுங்க அப்படின்னா, ஒரு நோய் இருக்குன்னா அது குணமாகணும்னா புளி சேர்க்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்றது சேர்க்க கூடாது. ஆனா என்ன நம்ம கிட்டே என்ன கேட்பாங்கன்னா, புளி சேர்க்காம எப்படி சாம்பார் வைக்கிறது, ரசம் வைக்கிறது? நம்மளுடைய நோக்கம் சாம்பாரையோ ரசத்தையோ சாப்பிட்றது கிடையாது, நோயிலிருந்து முழுவதுமாக வெளியே வரணும் இல்லையா? ஸோ அந்த மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்கணும். பொதுவா சித்த மருந்து எடுக்கும் பொழுது முழுவதுமாக நம்ம வந்து ஃபுல் டெடிகேஷனோட எடுத்தோம்னா, அதாவது நம்ம ஃபுல் எஃபர்ட் போட்டு இந்த நோயிலிருந்து நான் கண்டிப்பா வெளியில வரணும், அப்போ இந்த மருந்தை நான் எடுக்கணும் அப்படின்னா இந்த மருந்து எடுக்கிறதுக்கான கால அளவு எவ்வளவு நாள் இந்த மருந்தை நான் எடுக்கிறோமோ அதற்கு ஏற்ற மாதிரியான டயட்டை நான் நிச்சயம் ஃபாலோ பண்றேன்ற மைண்ட் செட்ல இருக்கிறவங்க நிச்சயமாக 100% படுறாங்க, நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இதுல நிறைய பேர் என்னன்னா, இன்னைக்கு ஒரு நாள் நான் இதை சாப்பிட்டுக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் நான் புளி சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் நான் கிழங்கு சாப்பிட்டுக்கிறேன். நம்ம நோய்க்கும் மருந்துக்கும் சொல்லக்கூடிய அந்த பத்தியத்தை தாண்டி சில உணவு முறைகளை நம்ம வந்து எடுக்கும் பொழுதுதான் அந்த மருந்திற்கான பலனே நமக்கு கிடைக்காம போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்த மருந்துகள் எடுக்கும்போது எல்லாருமே நம்ம மைண்ட்ல வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம மருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்பதான் நம்ம வந்து இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் எது எதெல்லாம் நமக்கு தேவையில்லையோ அந்த உணவை நம்ம வந்து அவாய்ட் பண்றோம். இதுக்கு முன்னாடி பல வருஷமாக அந்த உணவை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதோட டாக்ஸின்ஸ் எல்லாம் நம்ம பாடியில இருக்கதானே செய்யுது. அதை எலிமினேட் பண்றதுக்கு, பாடியிலிருந்து வெளியேற்றத்துக்கு சில நாட்கள் எடுத்துக்கும். அப்ப மருந்து எடுக்க எடுக்க தான் ஒரு மண்டலமோ இரண்டு மண்டலமோ நம்ம மருந்து எடுத்து, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா கிரானிக் கிட்னி டிசீஸ் இருக்கு, கேன்சர் மாதிரியான நாட்பட்ட நோய்கள் இருக்கு, இன்னும் ஒரு சிலருக்கு குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் இருக்கு, ஐபிஎஸ் மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னா, நம்ம ஒரு ஃபுட் டயட்டை வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது அந்த டயட்டை தேவையில்லாத நம்ம உடலுக்கு ஒத்துக்காத உணவை நம்ம அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு மாதம் இல்ல 40 நாட்கள் கழித்து நமக்கு நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, சித்தா மருந்து எடுத்துட்டு 2-3 நாள்லயே எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியவே இல்லை, எனக்கு ஒண்ணுமே தெரியல, அப்படியே தான் இருக்குன்னு சொல்றீங்க. அதற்கு என்ன பண்ணணும்னா, இந்த டயட்டை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு மெடிசன் எடுக்கும்போது, இப்போ நம்ம உடல்ல 7 உடல் தாதுக்கள் இருக்கு. ஒரு உணவை எடுத்தோம்னா 7வது நாள் தான் அது சுக்கிலமாவோ இல்ல சுரோனிதமாகவோ மாற்றப்படுது. அப்போ உணவே 7 நாள் கழித்து தான் நம்ம உடல்ல எல்லா ஆர்கனுக்குமே சென்று சேரும்பொழுது மருந்துக்கும் இதே தான். ஏன்னா உணவே மருந்து அப்படின்றதுதான் சித்த மருத்துவத்தோட கோட்பாடு. அப்போ உணவின் அடிப்படையில தான் சித்த மருந்துகள் எல்லாமே இருக்கும். மருந்து எடுக்கும் பொழுது கொஞ்சம் குறிப்பிட்ட நாள் அளவு எடுத்துக்கும். 7ல இருந்து 10 நாட்கள் கழித்து அதோட முழு பலனும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த மருந்துகள் ஒரு மண்டலம் அளவுக்கு நோய் நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த உணவு முறையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு எடுத்தோம்னா நிச்சயமா எந்த கிரானிக் டிசீஸா இருந்தாலும் அதுல இருந்து முற்றிலுமாக நம்ம விடுபடலாம்.